சார் ரம்பா சார், சூப்பர் ஸ்டார் விட்ட ஜொள்ளு 25 ஆண்டுகள் கழித்து வெளியே வந்த உண்மை. 90களில் தமிழக இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்த ரம்பா ஆந்திர மாநிலம் விஜயவாடாவைச் சேர்ந்தவர். தெலுங்கு, தமிழ், மலையாளம், ஹிந்தி, கன்னடம், பெங்காலி மற்றும் போஜ்புரி என்ற நாட்டில் உள்ள பல மொழிகளில் பல திரைப்படங்களில் நடித்தவர். 1993ஆம் ஆண்டு ரம்பா முதன் முதலில் ஆ ஒக்கடு அடக்கு என்ற தெலுங்கு படத்தின் மூலம் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கினார். இதற்கு பிறகு தமிழில் 1993ஆம் ஆண்டு வெளியான உழவன் படத்தின் மூலம் அறிமுகமானார். தமிழில் உழவன் படத்தின் மூலம் அறிமுகமாகி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தார். அதோடு உள்ளத்தை அள்ளித்தாய் என்ற தனது இரண்டாவது படத்திலேயே இளைஞர்கள் மனதையும் கவர்ந்து கனவு கன்னியாக இளைஞர்களின் தூக்கத்தை கெடுத்தார் ரம்பா. திரையுலகில் 20 ஆண்டுகளில் ரஜினி, கமல், விஜய் மற்றும் அஜித் என முன்னணி நடிகர்களுடன் கதாநாயகியாக நடித்து பல வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்தார். இந்த நிலையில் சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்று வைரலாகியுள்ளது. அப்பேட்டியில் ரம்பா சூப்பர் ஸ்டாருடன் இணைந்து நடித்த அருணாச்சலம் படத்தின் ஷூட்டிங்கில் நடந்த சில பழைய நினைவுகளை இந்த நேர்காணலில் நினைவு கூர்ந்து பேசியுள்ளார். அதாவது, அருணாச்சலம் படத்தின் ஷூட்டிங் எடுக்கப்பட்ட சமயத்தில் தான் சல்மான் கான் உடன் நான் நடித்த மற்றொரு படமும் எடுக்கப்பட்டது. இதனால் காலை முழுவதும் சூப்பர் ஸ்டாரோடு நடித்துவிட்டு மதியத்திற்கு பிறகு சல்மான் கான் உடன் நடிக்கும் நிலை ஏற்பட்டது. அப்பொழுது எங்கள் ஷூட்டிங் எடுக்கப்பட்ட இடமும் அருகில் இருந்ததால் சூப்பர் ஸ்டாரை பார்ப்பதற்காக சல்மான் கான் மற்றும் ஜாக்கி ஷெராப் உள்ளிட்டோர் வந்திருந்தனர். நான் அவர்களை பார்த்ததும் அவர்களது வழக்கப்படி கட்டி அணைத்து வரவேற்றேன். அதற்கு பிறகு சூப்பர் ஸ்டாருடன் அவர்களும் உரையாடினார்கள். இதற்கு பிறகு அவர்கள் சென்றதும் படப்பிடிப்பு அனைத்தும் நிறுத்தப்பட்டு சூப்பர் ஸ்டாரும் இயக்குனரும் பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போன்று பரபரப்பாக பேசிக்கொண்டனர். என்ன என்று இது குறித்து நான் கேட்கும் பொழுது, மேடம் நீங்கள் தான் ஏதோ செஞ்சிருக்கீங்க, என்ன பண்றீங்க என்று என்னிடம் கேட்கிறார்கள். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் அதற்கு பிறகு சூப்பர் ஸ்டாரிடம் சென்று கேட்டேன். அப்பொழுது படப்பிடிப்பில் இருந்தவர்களை வரிசையாக நிற்க வைத்து, ரம்பா நம் ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வரும் பொழுது எப்படி வருவார், எப்படி வணக்கம் செய்வார், குட் மார்னிங் வாங்க சார் என்று மெதுவாக செய்வார். ஆனால் வட இந்தியர்கள் வரும்பொழுது ஓடி சென்று கட்டி அணைக்கிறார். அப்போ தென்னிந்தியர்கள் எல்லாம் என்ன இழுச்சவாயனா, இவங்களுக்கு மட்டும் அப்படி வணக்கம் வைப்பீங்களா என்று ஜாலியாக சூப்பர் ஸ்டார் பேசினார் என்று ரம்பா கூறி மகிழ்ந்தார். இதனைத் தொடர்ந்து மற்றொரு நாள் இதே போன்று திடீரென ஷூட்டிங் ஸ்பாட்டில் விளக்குகள் எல்லாம் அணைந்தது. அப்போது யாரோ எனது முதுகில் தட்டினார்கள். நான் இருட்டு பயத்தில் அலறிவிட்டேன். அதற்கு பிறகு வெளிச்சம் வந்துவிட்டது. அதனால் அந்த நாள் முழுவதும் யார் ரம்பாவை அடித்தார்கள் என ஒரு பஞ்சாயத்து டிராமாவை சூப்பர் ஸ்டாரே செய்தார். ஆனால் அடித்தது அவர்தான். இப்படிப்பட்ட ரஜினி சாரை இவ்வளவு ஜாலியாக இருப்பார், விளையாடுவார் என்பது எனக்கு தெரியாமல் இருந்தது. அருணாச்சலம் படப்பிடிப்பிலே நான் தெரிந்து கொண்டேன் என்று சூப்பர் ஸ்டாருடன் இருந்த நல்ல தருணங்களை ரம்பா அப்பேட்டியில் முன்வைத்தது தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பகிரப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த வீடியோவை சிலர் தவறாகவும் சித்தரித்து சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிறது.